சினிமால இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகளுக்கு மட்டும் முதல் காதல், இரண்டாவது காதல், மூணாவது காதல் அப்படின்னு லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முக்கோண காதல் கதைகள். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வாணி கணபதி, kamal, சாரிகா. முதல்ல கிளாசிக்கல் டான்சரான வாணி கணபதியை தான் kamal கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. 10 வருஷம் இவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க, ஒன்னா தான் இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா டைவர்ஸ் வாங்கிக்கிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க. சாரிகா கூட கல்யாணமே பண்ணிக்காம kamal வாழ்ந்துட்டு இருந்தாரு. இப்போ தான் இவங்களுக்கு 2 மகள்கள் பிறக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் 2 மகள்கள் பிறந்த அப்புறமா தான் இவங்க கல்யாணமே பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா சில கருத்து வேறுபாடு காரணமா இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. கமலும் சாரிகாவும் பிரியும் போதுதான் kamal தான் பக்கா பிளேபாய் அப்படின்ற ஒரு பட்டத்தை வாங்கினாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சல்மான் கான், கத்ரீனா கைஃப், ரன்பீர் கபூர். ஃபர்ஸ்ட் சல்மான் கானும் கத்ரீனா கைஃபும் தான் லவ் பண்ணிட்டு வந்தாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகாம பிரிஞ்சதுக்கு அப்புறமா ரன்பீர் கூட தான் பழக ஆரம்பிச்சாங்க கத்ரீனா கைஃப். இவங்க ரெண்டு பேர் பேர் தான் பக்கவா இருக்கு, இவங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரோட உறவும் பிரிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறமா ரொம்ப தனியா கஷ்டப்பட்டிருக்காங்க கத்ரீனா கைஃப். சரி, நமக்கு வேற வழியே இல்ல, இவரோட பாசம் தான் சரி அப்படின்னு சல்மான் கானோட பாச வலையில மறுபடியும் கத்ரீனா கைஃப் மாட்டிக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சல்மான் கான், ஐஸ்வர்யா ராய், விவேக். சல்மான் கானும் ஐஸ்வர்யா ராயும் நெருக்கமா பழகிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. ஈவன் ஐஸ்வர்யா ராயோட வீட்டுல தான் சல்மான் கான் தங்கியே இருக்காரு அப்படின்லாம் ஆரம்ப காலத்துல நிறைய விஷயங்கள் வெளிவந்துட்டு இருந்து அவங்களும் இதை பத்தி எதுவுமே சொல்லாம ஒத்துக்கிட்ட மாதிரி தான் இருந்தாங்க. ஆனா சல்மான் கான் தந்த அதிகப்படியான நெருக்கடியின் பேர்ல தான் ஐஸ்வர்யா ராய் சல்மான் கானை பிரேக்கப் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல்லாம் இருக்கு. அந்த டைம்ல தான் விவேக் உள்ள வந்து விவேக்கும் ஐஸ்வர்யா ராயும் லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா இவங்களோட காதல் ஆரம்பிச்ச அதே வேகத்துல முடிஞ்சிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். எப்ப லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க, எப்ப பிரிஞ்சாங்கன்னே தெரியல. ஈவன் 1 இயர் கூட இவங்க ப்ராப்பரா லவ் பண்ணல. சரி, இதுக்கு மேல லவ்வே பண்ண வேணாம் அப்படின்னா ஐஸ்வர்யா ராய் அப்படியே அபிஷேக் பச்சனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிட்டாங்க. இந்த டைம்ல தான் ரீசெண்டா அம்பானியோட வெட்டிங் நடக்கும்போது ஐஸ்வர்யா ராய் பத்தின சில தகவல்கள் வந்துச்சு. ஐஸ்வர்யா ராய் இப்ப தனியா அவங்க பொண்ணு கூட தான் இருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் செட்டே ஆகல. ஐஸ்வர்யா ராய்க்கு சல்மான் கான் மேல இன்னும் அந்த காதல் இருக்கு அப்படின்லாம் நிறைய தகவல்கள் அவங்கள பத்தி இப்போ வந்துட்டு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரபுதேவா, சிம்பு, நயன்தாரா. tamilcinemaலேயே அதிகம் பேசப்பட்ட காதல் கதை அப்படின்னா இதுதான். சிம்புவும் நயன்தாராவும் செம்மையா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. உண்மையாவே வேற லெவல் கப்பிள்ஸா தான் இருந்தாங்க. ரெண்டு பேருமே விட்டு கொடுக்க முடியாத அளவுக்கு லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா சில காரணங்கள்னால யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரியும் போது யாராலுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா ஒரு ப்ராப்பர் பேரா இருந்தாங்க. அந்த டைம்ல நயன்தாரா பயங்கர டிப்ரெஷன்ல இருக்கும்போது தான் வில்லு படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு. இங்க பிரபுதேவா என்ட்ரி கொடுக்குறாரு. ஆல்ரெடி அவருக்கும் பர்சனல் லைஃப்ல நிறைய டிப்ரெஷன் இருந்திருக்கு. சோ இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து அப்படியே லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. பிரபுதேவாவோட பேரை நயன்தாரா பச்சை குத்திக்கிற அளவுக்கு ரெண்டு பேருமே லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அதுவும் செட் ஆகாம அப்படியே பிரிஞ்சு போயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கத்ரீனா, ரம்பீர், தீபிகா. ரம்பீர் தீபிகா தான் முதல்ல நண்பர்களா பழகி வந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் போக போக அப்படியே காதலா மாறிச்சு. இது ஊரறிஞ்ச கதை தான். இவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க.
ஆனா ரம்பீர் தான் பக்காவா ஒரு பிளே பண்ணாரு. தீபிகாவை லவ் பண்ணிட்டு இருந்த அதே சமயத்துல சைட்ல கத்ரீனாவையும் ஓட்டிட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல எல்லாமே முடிஞ்சு கல்யாண வாழ்க்கை அப்படின்னு வரும்போது ரம்பீர் அப்படியே தீபிகாவை தட்டி விட்டுட்டு கத்ரீனா பக்கம் சாஞ்சிட்டாரு. கத்ரீனா கைஃபுக்கு சினிமாக்குள்ள வரும்போதே ரம்பீர் மேல வந்து ஒரு கிரஷ் இருந்துகிட்டே இருந்திருக்கு. சரி தீபிகாவே போயிட்டாங்க, நம்ம போய் இடத்த ஃபில் பண்ணிடலாம் அப்படின்னு கத்ரீனாவும் இதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது மோனா ஷோரி, போனி கபூர், ஸ்ரீதேவி. மோனா ஷோரியும் போனி கபூரும் கல்யாணம் பண்ணிட்டு நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு 2 குழந்தைகளும் பிறந்துச்சு. அதுக்கப்புறமா தான் போனி கபூருக்கும் ஸ்ரீதேவிக்கும் படங்கள் மூலமா அதிக அளவுக்கு நெருக்கம் ஏற்பட்டு, ஏற்கனவே ஸ்ரீதேவிக்கும் கமலுக்கும் இங்க ஒரு லவ் ஸ்டோரி இருக்கிறதா நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. பட் ஸ்ரீதேவியே ஓப்பனா வந்து நாங்க 2 பேரும் நண்பர்கள் தான், எங்களுக்குள்ள எந்த ஒரு லவ்வும் கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டைம்ல ஸ்ரீதேவியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நிறைய ஆம்பளைங்க ஆசைப்பட்டுட்டு தான் இருந்தாங்க. பட் ஸ்ரீதேவி யாரோ ஒருத்தருக்கு ரெண்டாவது மனைவி ஆவாங்க அப்படின்னு நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க யாரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது முக்கோண காதல் கதை உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.